ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanima channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் சமோசா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 1/4 கிலோ சிக்கன் போன்லெஸ் வாங்கி இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்துட்டு அதோட ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் நம்ம பிரட்டி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை, அப்படியே சேர்த்து வேக வச்சிடணும். நம்ம சேர்த்துருந்த தக்காளியில் வர்ற தண்ணி, சிக்கனில் வர்ற தண்ணியே போதும். இதை நல்லா நம்ம வேக வச்சுட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் வெந்துட்டுருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தூளாக கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டுக்கிறணும். முதலே நம்ம எண்ணெய் ஊற்றி வேக வச்சிட்டோம்னா சிக்கன் ஹார்டாயிரும். அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு அதோடு இந்த சிக்கனை சேர்த்துட்டோம்னா சிக்கன் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். கடையில் பசங்களுக்கு வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ பாத்திரத்தில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து உப்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது, ஒரு கால்வாசி அளவு வெந்தால் போதும். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்து நல்லா பெரட்டி இறக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோம்னா போதும். இப்போ நம்ம சமோசாவுக்குள்ளே வைக்கிற மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமோசா சீட் வாங்கி அதை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு, நிறைய வச்சிங்கன்னா மடிக்க வராது, ஓரளவுக்கு கொஞ்சமாக வச்சுட்டு கோதுமை மாவில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கலக்கி வச்சுட்டு அதை இந்த மாதிரி கம் மாதிரி போட்டு பேஸ்ட்டு மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லா மூட வந்துடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்தா நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. பொதுவாக கடைகளில் வாங்குகிற சிக்கன் வந்து அவ்வளோவா ஹெல்த்தி கிடையாது. முத நாள் உள்ளதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்காம பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாங்கி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சூப்பரான டேஸ்டான மொறு மொறுன்னு சிக்கன் சமோசா ரெடி ஆயிடுச்சு. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.